கும்பம் கும்பம் ராசி மக்களே சிஷிய பிள்ளையில் கும்பம்னாலே உங்களுக்கு தெரியும் மரியாதைக்குரியது வணங்கக்கூடியது அப்போ கும்ப ராசிக்காரங்களை நம்ம என்றைக்காவது ஒரு நாள் தான் ஆகணும் அவங்க பெரியால் ஆயிடுவாங்க அப்புறம் என்ன ஒரு தெய்வ சக்தி உடையது அப்படித்தானே ராய் இன்னொன்று உள்ளே இருக்குது பாருங்க பாதி குடத்தில் தண்ணி மீதி குடத்தில் காற்று அதை மூடி ஒரு தேங்காய் அதில் மாய இலை அப்போ தண்ணீரும் காற்றும் பாதி பாதி சேர்ந்தால் என்ன தெரியுமா புயல் அப்போ அவங்களுக்குள்ள ஒரு புயல் இருக்கும் அதை நீங்கள் பாவா நல்ல சிரித்து பேசுகிறா நினச்சிடக்கூடாது எந்த நேரமும் சுற்றிடும் மாதிரி அவங்களுக்குள்ள அந்த புயல் மாதிரி ஒரு நிறைய லட்சியங்கள் எண்ணங்கள் இருக்கும் பம்பரமாக சுற்றி புயல் மாதிரி அடித்து எல்லோரையும் ஒரு நாள் ஜெயிச்சு பெரிய ஆள் ஆகிடுவாங்க ஆக வணங்கத்தக்கவர்கள் வெற்றியாளர்கள் இந்த முறை இதுவரை தொழிலை பாதித்து ஜென்மத்தில் உக்காந்துட்டால் தொழில் போச்சு தொழில் வந்து எங்கேயும் போய் நம்ம வாய்ப்பு கேட்க முடியாது வெற்றி பெற முடியாது பெரிய உழைப்பை கொட்டி உலகத்துலேயே திறமையாக வேலை செஞ்சாலும் அந்த வேலை தோல்வியடையும் ஒரு மிகப்பெரிய டைரக்ஷனில் மிகப்பெரிய அறிவாளி ஒரு படம் எடுத்து தோற்றுப்போகும் பார்த்துருக்கீங்களா ஒரு ஒரு சுமாரான டைரக்ட் எடுத்து பெரிய வெற்றி ஆகி போகும் அது என்னென்னா அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு அந்த ஜோக்கு நல்லா இருந்துச்சு படம் ஓடிடும் ஆக இங்கே திறமைக்கு மதிப்பெலாம் போச்சு சரி பரவாயில்ல திறமையெல்லாம் சேமித்து வச்சுட்டீங்க பயிற்சி வந்துடுச்சு இனி திறமையை காட்டுங்க தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்கும் பணம் வரும் நிறைய பணம் வரும் நிறைய பணம் செலவாகும் நீங்கள் வாங்கி உங்கள் தொழிலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருங்க சொத்து சேர்க்கலாம் ஆனால் கேஷாக பாக்கெட்லாம் வைக்காதுங்க ஒரு மணி நேரம் நிற்காது ஃபோன் வந்துடும் பையன் பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க நீங்கள் பணத்தை வச்சுக்காதீங்க வர வர இன்வெஸ்ட்மெண்ட் திருப்பி திருப்பி உங்கள் தொழிலே போடுங்க இடத்துல போடுங்க ஒரு சீட்டு போட்டு அதை கட்டுங்க பணம் என்ன செய்யணும் ஸ்பிளிட் பண்ணணும் பணத்தை ஸ்ப்ளிட் பண்ணணும் ரைட் ரெண்டாம் இட சனி கொஞ்சம் பேச்சை குறச்சிக்குங்க பல்லு கண்ணு பாதம் இதுங்களாம் வலி ஏற்படும் தண்ணி வலிக்கு விட வாய்ப்பு இருக்குது செருப்பு நல்லா போட்டுக்குங்க வீட்டில் தண்ணியெல்லாம் தொடச்சி வச்சுக்கோங்க அதிக நேரம் செல்ஃபோன் பார்க்காதீங்க பல்லு வலினால ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பல்லு வளக்குங்க விநாயகரை போய் பிடிப்போம் பிடிச்சி சனி சனிக்கிழம செதற காய் போடுங்க நீங்கள் தான் புயலாச்சு வெட்டிக்கணும்ல தண்ணியும் காற்றும் அதுக்குள்ளே தண்ணியும் காற்று இருக்குல்ல அப்படிங்க செதுக்காய் போடுங்க மாதம் ஒரு தடவை போடுங்க இந்த செலவு குறையும் நல்வாழ்த்துக்கள்